இந்த சர்ச் இந்த இதுக்கு வந்துட்டோம் கிட்ட. இந்த சர்ச்சை தூரத்துலேருந்து காட்டுறேன் முதல் ரெண்டாயிரத்தி சரியான பெருப்போண்டோடியால் இந்த சர்ச் இந்த பேரில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெருசு. இதை முழுக்க கவர் பண்ணி எடுக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. கவர் பண்ணி படம் மட்டும் எடுக்கலாமே. அது கனால வண்டோடியா ஊத்த பிரண்ட மாதிரி இருக்குது. இப்போ இன்னும் அதை திருத்தான் வச்சிருக்கணும். திருத்து வேலைப்பாடுகள் நடக்குது போலுது, நடக்குது, ரெனோவேஷன் நடக்குது. பாருங்க, இதுதான் அந்த இடம். கேள்னர் தோம் ஐஎஸ்எஸ் பேர் இதுக்கு, டிஓஎம். வீடியோ இப்போ இந்த இடம் வந்து போலீஸ் மூலமாக வீடியோ கண்ட்ரோலுக்குள்ளே இருக்க மாட்டோம். இதில் இருக்கிறது வந்து சாக்லேட் அண்ட் சாக்லேட் மியூசியம். இங்கால பக்கம் அல்ஸ்டாத் என்னென்ன இடம் இருக்குன்றது அப்படியே இதில் போட்டிருக்காங்க. எந்தெந்த பாதையால் நாங்கள் போகலாம்னு சொல்லி. இந்த அந்த முன் பக்கம் முன் பக்கம் கவர் பண்ண முடியாத அவ்வளோத்துக்கு அந்த சர்ச் வந்து உயரம். அதுக்கு அப்படியே முன்னுக்கு போயிட்டு முன் முன் பக்கம் இப்படி இருக்குது, அதுக்கு முன்னுக்கு இருக்கிற கட்டங்கள் இப்படி இருக்குது. வேறுங்க ரெஸ்டாரண்ட் போல் இருக்குது. ரெஸ்டாரண்ட் யா ரெஸ்டாரண்ட் போல் இல்லை, ரெஸ்டாரண்ட் வெளியே இருந்து சாப்பிட்லாம். இந்த ஸ்டட்டை சுற்றி காட்டுறதுக்கு கூட இந்த ரிச்சா மாதிரி ஒன்று வச்சுக்கிறாங்க. இந்த பாருங்க, நல்ல வடிவான ரிச்சா, நல்ல வடிவான ரிச்சா மாதிரி பார்த்தீங்களா. மற்றது இப்படி ஒரு வானம் இருக்குது. இந்த ஷர்ட்டை சுற்றி காட்டுற மாதிரி நல்ல வடிவான ரெயின் மாதிரி உண்டு. மற்றது சிட்டி டூருன்னு சொல்லி ஒரு டபுள் பேக்கர் டபுள் டேக்கர் பஸ்ஸும் ஒன்று இருக்குது. இதுதான் அந்த முன் பக்கம். நான் சரியாக முன்னுக்கு நிற்கிறேன். ஸோ அந்த நாங்கள் இப்போ நிற்கிற அந்த கேள்னர் தோமன்ற அந்த சர்ச்சுக்கு முன்னுக்கு தான். இதில் இரவு நேரங்களையும் ஷோவல் இருக்குது. மற்றபடி கேன டூரிஸ்ட் வந்து இங்கே இந்த கட்டடத்தை, அது அந்த சர்ச்சை பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கணும். இது ஒரு பிரபல்யமான வரலாற்று வரலாறு சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய சர்ச் ஒன்று. எனக்கு அந்த வரலாற்றை தெரியல, வரலாற்றை பற்றி. ஆனால் இந்த சர்ச்சை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பெரிய சர்ச் ஃபேமஸ்ன்னு சொல்லி தான் பார்க்க வந்தோம் நாங்கள். நான் இந்த ஃப்ளாகில் பறக்கிற மாதிரி கோயில் தோமண்ட் அடிச்சுக்கிறாங்க. அந்த சர்ச்சு பக்கத்தில் போய் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் இந்த சர்ச்சு எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த கேள்னர் தொம் தூர்மண்டு போட்டிருக்கு இந்த இதில் மேலே பார்த்தீங்களா, இந்த இந்த மேலே போட்டிருக்க மாதிரி இந்த சைட் டைம் உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். இந்த சைட் பக்கம் எப்படி இருக்குது இந்த சர்ச்சின் பருப்பத்தை பார்த்தீங்களா, இந்த சைட்டில் அவ்வளோ பெரிய பருப்பமாக இருக்குன்னு சொல்லி பாருங்க, அவ்வளோ உயரமாக இருக்குது. மற்றது ஒரு கத்தோட்டு பார்ப்போம் என்ன முன்னுக்கு எவ்வளோ சனம் நிற்கிறேன்னு பாருங்க. இதான் அதுக்கு உள்ளுக்கு போகிறதுக்கு என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸுக்கு டிக்கெட் எடுக்கணும், உள்ளுக்கு சும்மா விட மாட்டாங்க. இந்த டிக்கெட்டுன்ற விலைகளை போட்டிருக்க ஏரியாவில் பார்ப்போம். என்ன போட்டிருக்கு பாருங்க. சில சட்டங்கள் உள்ளுக்கு படம் எடுக்கக்கூடாது சொல்லி சில சில சட்டத்திட்டங்கள் இருக்குது. அதில் படம் எடுக்கக்கூடாது, உள்ளுக்கு போயும் பிரயோசனம் இல்லை. இது இப்படி தான் என்ட்ரன்ஸ், இப்படி தான் உள்ளுக்கு சனம் போகுது பாருங்க. இதில் இந்த பெரிய கோபுரத்தில் போகிறோம் சின்ன சின்ன உருவக்கல்களாக தெரியுது எனக்கு. இங்கே பார்த்தீங்களா, கத்தோலிக் வழிபாட்டு முறை சம்பந்தமான ஒரு இதுதான். அது வந்து சின்ன சின்ன உருவ வழி உருவ உருவங்கள். நிச்சயமாக இதுக்குன்ற ஒரு கதை இருக்கும். இப்போ சரியான சனம் நிற்கிது. இது உள்ளுக்கு போகிறதுக்கு தான் வந்து நிற்கிறேன். எவ்வளோ உயரம்ன்றது பாருங்க, சரியான உயரம் இது. இந்த தம் அந்த க்ளோஸ்டருக்குள்ளே அந்த சர்ச்சுக்குள்ளே இருக்கிற இதில் தான் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். உள்ளுக்கு நாங்கள் வந்து நாங்கள் பாருங்கள், மெழுகுதிரிகள் எல்லாம் ஏற்றி இருக்குது. இயேசுநாதர் சிறு உருவச்சிலையும் ஒன்று இருக்குது. பயங்கர உயரமாக இருக்குது பாருங்க, அவ்வளோ உயரமாக இருக்குது. இந்த கிளாஸில் நல்ல மாதிரி செஞ்சுருக்கிறாங்க உருவங்கள்.
வித்தியாசமான பெயிண்டிங்கள். இந்த பெயிண்டிங்களை பாருங்க, கொஞ்சம் எவ்வளோ காலமாகியும் அப்படியே இருக்குது. இயேசுநாட்ட கதை தான் முழுக்க இதில் வரைஞ்சிருக்கு. பெரிய சர்ச் ஒன்று. இந்த சர்ச்சை பாருங்க, எவ்வளோ உருப்படியாக அதை கட்டியிருக்கிறாங்க. இந்த சர்ச்சில் அந்த முழு அமைப்பையும் ஒரே நேரத்தில் எடுக்க முடியாத அளவுக்கு பெரிய ஒரு சர்ச். இது வந்து கேள்னர் தோம், அதாவது கேளில் கேளுக்கு வந்தால் கேளுன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே அமைந்திருக்கு இந்த சர்ச். பாருங்க அப்படி இருக்கு. அவ்வளோ உயரம்ன்றது பாருங்க. இங்கேருந்து சரியான உயரம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் இந்த இயேசுநாதரில் கதைகள் இருக்குது. இதில் சின்ன சின்ன உருவச்சிட்டுகள் எல்லாம் இருக்குது. இதில் அப்போ வந்த நேரத்தில் மியூசிக் மாதிரி ஒன்று போகுது. நான் அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
Das haben sie abgeschafft. Haben sie Kollekten spenden.
மாதா இந்த இயேசு இந்த தாயின்ற இடம், அவக்கான அவக்காக அந்த மெழுகுதிரியெல்லாம் கொளுத்துறாங்க பாருங்க. மரியான்னு சொல்கிறது எங்கள் இடத்துல தான் மேரி மேரின்னு சொல்கிறது. அந்த மாதிரி இது வெளிசான்னு சொன்னால் அப்படியே ஸ்பேஸ் சவுண்டாக இருக்கும். இயேசுநாதன் தாயின் மேரின்ற இடம். இதுக்குள்ள பெருசாக கதைக்கல, அதெல்லாம் மெல்லமாக கதைக்கிறேன், விளங்குமென்னு நினைக்கிறேன். இப்படியே இதுக்கு அளவே பார்ப்போம். கனசனமாக இருக்குங்க பார்த்தீங்களா. இதில் ஏற்றி இருக்கு விளக்கு.
மற்றது இப்படியே இதுக்கால போய் பார்ப்போம். சிவர்லையும் அவற்றை இதுகள் வரைஞ்சிருக்கணும். அவர் சார்ந்த அந்த அவர் என்னென்ன செய்தாருன்றதுகள் எல்லாம் சிவர்லையும் வரைஞ்சிருக்குது. இதுலேயும் இயேசுநாதர்ட்ட சிலை இருக்குது. இதுலேயும் ஒரு சிலை ஒன்று இருக்கு படுத்தபடி. இது மேலே இயேசுநாதர்ட்ட படம், ஏத்நாச சிலுவை. மற்ற இந்த சரியான அதிசயமான விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த காலத்திலேயே இந்த சர்ச் எவ்வளோ உயரமாக கட்டியிருப்பாங்கன்னு சொல்லித்தான் நல்ல உயரமாக நல்ல மாதிரி கட்டியிருக்கணும். பாருங்க, இப்படி அந்த கலர் கலராக எல்லாம் வரைஞ்சிருக்குன்னு சொல்லி அதான் வியப்பாக இருக்குது. பழைய காலத்தில் இவைக்கு இது எப்படி கட்டக்கூடிய இது இருந்திருக்கு. இதுதான் அந்த பலிபீடமாம். இதுக்குள்ளுக்கு போக இயலாது. நான் இதுக்குள்ளே இப்படி வீடியோ மட்டும் எடுக்கிறேன். இதுக்கெல்லாம் எங்களோட சர்ச், இந்த சர்ச்சின் ஃபாரர் வந்து பூசை செய்வார். பாருங்க, இதில் வந்து ஆட்கள் வந்து குரூப் குரூப்பாக வந்திருக்கிறோம். அவைக்கு ஒவ்வொரு விளக்கம் நடக்குது. அதில் அவைக்கு ஹெட்ஃபோன் போட்டு இந்த சர்ச்சின் ஒவ்வொரு விஷயத்தையும் அதில் ஒரு ஆள் கைட் மாதிரி விளங்கப்படுத்துகிறா. எங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லைனுடைய நாங்கள் கேட்கல. அதை கைட் மூலமாக அவளுக்கு வந்து அந்த விளக்கங்களை கேட்கலாம் ஹெட்ஃபோன் போட்டு. இப்போ உள்ளுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு டிக்கெட் எடுக்க இல்லை. ஆனால் நீங்கள் உள்ளுக்கு வரக்குள்ளே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், நிச்சயமாக பெரிய பேக் மட்டும் கொண்டு வராங்க. சின்ன பேக் கொண்டு வந்தீங்கன்னா தான் உள்ளுக்கு விடுவாங்க. ஒரு அளவான பேக் கொண்டு வந்தால் தான் உள்ளுக்கு விடுவாங்க. இதான் அந்த மெயின் வாசல். இந்த வர்றது மாதிரி இவையெல்லாம் செக்கிங் முடிஞ்சு தான் வருவினோம். நீங்கள் சின்ன பேக்காக கொண்டு வந்தீங்கன்னா ஓகே. மற்றபடி இந்த இதில் ஒருத்தர் போட்டிருக்கிறார் அது மாதிரி பேக்கண்டா ஓகே. அதுக்கு மேலே பெரிய பேக்குன்னு சொன்னால் செக் பண்ணி விடுறதால உள்ளுக்கு விட மாட்டினோம். பெரிய சர்ச் தான். மற்ற இதில் ஒவ்வொரு ஜன்னல்லையும் இந்த வரைஞ் வரைஞ்சிருக்கிற படங்கள் வந்து ஒவ்வொரு விதமான குயின்ஸ்லன்னு சொல்கிறது இங்கே, அது ஓவியர் சிற்ப கலைஞர்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை இருக்கிறது தான் இப்போ அதை விளங்கப்படுத்தி சொல்லக்குள்ள நான் கேட்டேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை இருக்குது. இந்த சர்ச்சின் ஒரு பெருப்பம் தான் உண்மையாக ஆச்சரியத்தை வரவழைக்குது. மற்றது இதுக்குள்ளே இருக்கிற அந்த படங்களும் அந்த கண்ணாடியில் வரைஞ்சிருக்கிற வரைபடங்களும் அதுகளுக்கு அதில் கதைகளும் தான் இன்ட்ரெஸ்டான விஷயம். இந்த சர்ச்சின் கதிரை கதிரைகளை பார்த்தீங்களா? அந்த இருந்து ப்ரே பண்ணுற கதிரை எவ்வளோ எவ்வளோ தூரம் வரையும் இருக்குது பாருங்க.
இது வந்து ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனால இதில் விழுது உள்ளுக்கு அந்த டிவி பட்டி மாதிரி. இது வந்து விடியலேருந்து ஆறு மணி வரையும் திறந்திருக்காண்டு போட்டுருக்குறாங்க. இதற்கு கேள்னர் தோம், இந்த இடத்துக்கு பேரே தோம் தான். இது இந்த அதில் இருக்கிற சர்ச் இப்படித்தான் வெளியே வரக்குள்ள இருக்குது. இங்கே பாருங்க, வாசலே பிச்சைக்காரர் இருக்கணும். மற்றது அதான், நீங்கள் இப்போ இங்கே வர்றேன்னு சொன்னால் அந்த இதை செக்கிங் பண்ணியிருந்தானே இந்த பேக்குகள் வந்து பெரிய பேக்குகளாக இல்லாமல் சின்ன பேக்காக கொண்டு வந்தால் உள்ளுக்கு விடுவாங்க. அது இங்கே கண்ட்ரோல்கள் கூட இங்கே பாருங்க, அதில் போலீஸ் கண்ட்ரோல். மற்றது சனங்கள் எக்கச்சக்கமான சனங்கள் இன்றைக்கு இங்கே நிற்கிது. ஒவ்வொரு மாதம் இல்லை நல்ல சனங்கள் இருக்குமான்னு நினைக்கிறேன். டூரிஸ்ட் பிளேஸ்ன்றபடியால் இதை பார்க்க விரும்பினாக்கள் வாங்கோ, நல்ல இடம். கேள்னர் தொம் இதுக்கு பேர். பெரிய ஒரு கத்தோலிக் சர்ச் உண்டு. ஆச்சரியத்தை இப்போ நாங்கள் உள்ளே போனாங்களும் இதில் ஆச்சரியத்தை விளைவிக்கிற விஷயமே என்னன்னா சர்ச்சின் உயரமும் அந்த சர்ச்சுக்குள்ளுக்கு பயங்கர உயரம். ஓகே, நாங்கள் இப்போ இதிலேருந்து வழிகிட்டு இதில் பக்கத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷனையும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னுக்கு இருக்கிற சர்ச்சுக்கு முன்னுக்கு இருக்கிற இடம் தான் இந்த இடம். இது வந்து கத்தோலிக் சர்ச் வந்து பெரிய சர்ச், கேர்ளில் இருக்கிற பெரிய சர்ச் தொம் தான் இதில் நடந்தது பேர். இங்கே பாருங்கள், இதில் ஆக்கள் ரெண்டு படங்கள் எல்லாம் எடுக்கணும். ஸ்டட்டை சுற்றி காட்டுறதுக்கு அந்த ரெயின் மாதிரி ஒன்று ஓடுது. அதை விட ஒரு பஸ்ஸும் இருக்குது முன்னுக்கு நடக்குது, போராட்டம் உண்டு. அதுக்காண்டி தான் போலீஸ் பாதுகாப்பும் கொடுத்துருக்குறாங்க. அங்கால நீங்கள் பார்க்குறது வந்து ரயில்வே ஸ்டேஷன், கேலின் பெரிய ஹப் ஆனோன்னு சொன்னால் ரயில்வே ஸ்டேஷன். முன்னுக்கு இருக்கிற கடைகள் இதெல்லாம் கடைகள். அதில் சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் பார்ப்போமா? சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு வந்து சூப்பு கூப்பு இருக்குமோ? இது இந்த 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 சைட்லேருந்து பார்க்கக்குள்ள சர்ச்சு தான் பெருசாக தெரியுது. அதான் இந்த வா ஆச்சரியத்தை உருவாக்குற விஷயம் இந்த சர்ச்சில் இந்த பெருமை பெருமை தான். இவ்வளவு பெருசாக அந்த நேரத்திலேயே கிரானுகள் இல்லாத நேரத்திலேயே இவ்வளோ உயரமாக காட்டியிருக்கிறாங்க. மற்றது இவ்வளோ வருஷமாகியும் அது பழமையாக உடையாமல் இருக்கேன்றதான் ஆச்சரிய ஒரு விஷயம். அப்படி இருந்தும் இன்னும் திருத்து வேலைப்பாடுகள் சின்ன சின்னதாக நடக்குது. ஆனால் இன்னும் அதை
சிட்டி டூர் பஸ்
அப்படியே வச்சிருக்கணும். ஓ, இந்த சிட்டி டூர் பஸ் போகுது, கேர்ள் சிட்டி டூர் பாருங்க. சிட்டி டூர் பஸ் ஒன்று போகுது பாருங்க. இதில் ஆக்களை சு சுற்றுற ஆக்களை இடத்தை சுற்றி காட்டினோம் அந்த இடத்துல. வாங்க போம்பா. இந்த படியை பார்த்தீங்களா எவ்வளோ வித்தியாசமாக இருக்காண்டு. இல்லை எல்லாம் சனம் எல்லாம் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கு பாருங்க. படி படி ஒரு வித்தியாசமான படி. மற்றதான் கேளின் வந்து ஸ்டார்ட் கேள்னு அந்த ஒரு மேப் ஒன்று இருக்குது, உங்களை காட்டுறேன். பெரிய மேப் ஒன்று இருக்குது. ஸ்டார்ட் கோல்னு எப்படி இருக்கும், என்னென்ன சாமான் இரு என்னென்ன எங்கெங்கே இருக்குன்றது பெரிய மேப்பை வச்சுக்கிறான். இந்த ஸ்டார்ட் கேள் இந்த மேப் சிட்டி பிளான் இங்கிலீஷில் அடிச்சிருக்கு. இதில் நடு இதில் தான் நிற்கிறோம் நாங்கள். அந்த இதில் வட்டம் போட்டிருக்கேன்ல, இந்த வட்டத்தில் நடுவில் இருக்குது தொம் அண்டு சொல்லி அந்த தொம் கேள் தொம்மில் தான் நிற்கிறோம். இந்த நடுவில் இதான் இந்த ஸ்டார்ட்டுன்ற பெருப்பத்தை பார்த்தீங்களா, அவ்வளோ பெருசுன்னு சொல்லி. ஓகே, இதை பார்த்தீங்களா அந்த ஸ்டார்ட்டுன்ற பெரும்பாலும் அந்த நடுவில் தொம்மன் அடித்த இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ கொஞ்சம் வெயிலும் வருது. ஓகே, நாங்கள் வந்து இப்போ இந்த எப்படி அன் அண்டர் கிரவுண்டாக போகிற இடம் எல்லாத்துலேயும் ஊபான், அதாவது கீழால் ரெயின் ஓடுது. நீங்கள் போய் அதில் ரெயின் எடுத்து ஒவ்வொரு ஸ்டேஷனாக மாறலாம். ஓகே, நாங்கள் இப்போ இந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட் போய் பார்க்க போமா. ஓகே, இந்த சர்ச்சுக்கு அங்கே இருக்கிறது பான் ரயில்வே ஸ்டேஷன். அந்த சர்ச்சில் இருந்து அப்படியே நாங்கள் இந்த சிட்டியை நோக்கி போகிறோம். ரெண்டா நாங்கள் இன்னொரு பிரிட்ஜ் மாதிரி ஒரு இடத்துல இருக்கிற இடத்த பார்க்கணுமென்று போட்டு தான் போகிறோம். இப்போ நாங்கள் போகிற வழியில் எங்களுக்கு கொஞ்சம் பசியாக இருக்கிறபடியாக எங்கே நம்ம சாப்பாடு கடையை தேடுறோம். இந்தியன் ஸ்ரீலங்கன் இந்தியன் காக்களும் இங்கே கூடுதலாக இருக்குது காண்றோம். இங்கே வந்து இது டூரிஸ்ட் பிளேஸ் தானே, இங்கே வந்து இந்த இடத்த பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கீங்கன்னா. அதை விட கேரளாக்கள் இந்த இதுகளையும் நான் இங்கே கண்டேன். இங்கே பக்கத்துலேயே இன்னொரு இங்கே பாருங்க, இன்னொரு சர்ச்சும் இருக்குது பக்கத்தில். பக்கத்தில் இன்னொரு சர்ச்சும் இருக்குது. இந்த இருக்குது கேபாப். கேபாப் நாங்கள் நேற்று ஒரு கேபாப் சாப்பிட்டாங்க. கேபாப் கடை இங்கே கணக்கே இருக்குது. நல்லா போடுவாங்க இருக்க.
எனக்கு மேக்னெட் தான் ஒன்று வேணும்.
மேக்னெட்டா? இதில் மேக்னெட் வேண்டலாம். மேக்னெட்டுகள்னு சொன்னால் அந்த நாங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் ஒவ்வொரு நாட்டுக்காரன் அந்த நாட்டில் போகிற இடங்களில் மேக்னெட்டுகளை வேண்டி விட்டுனாங்க. இந்த இப்படி நல்ல வடிவான மேக்னெட்டுகள் வேண்டி ஞாபகத்துக்கு கொண்டு போகிறோம் நாங்கள் வீட்டை. இது தனியாக மேக்னெட் கடை. அம்மா சோறு எவ்வளோ மேக்னெட் இருக்குதுக்கு. இன்றைக்கு மத்தியான சாப்பாடு ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம் இந்த ஹேலினில். இந்த மெனு கார்ட்டை பார்த்து நாங்கள் இப்போ ரெண்டு மேங்கோ லஸ்ஸி ஆர்டர் பண்ணாங்களோ, ஒரு சூப் ஆர்டர் பண்ணாங்க. சூப் வந்தோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிடு சொல்கிறேன். லஸ்ஸி வந்து நல்லா இருக்குது, மேங்கோ லஸ்ஸி. சூப் ஒன்று ஆர்டர் பண்ண நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோன்னா பெருசாக பாக்கியில் தனியாக தண்ணி மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவளுக்கு காளான் போட்டிருக்கிறாங்க, மற்றது இறால் இருக்குது. மற்றபடி இந்த சூப்பில் வேர்த் இல்லை. ஏழு யூரோவுக்கு. மாட்டிறைச்சியும் கெமிஸையும் அதை வெஜிடேபிள்ஸும் போட்டு ரைஸோடு எடுத்து நான் இது நல்லா இருக்குது பார்க்க. நல்ல வடிவான பெரிய டெல்லராக கொண்டு வந்துருக்குறாங்க. இது எவ்வளோ விட இதுக்கு இருபது பத்தொம்பது பதினாறாயிரம் பதினாறாயிரம். ஆனால் இது பார்க்க ஓரளவு பரவாயில்ல. சுப்பை விட இது பெட்டராக தெரியுது. பார்ப்பேன், டேஸ்ட் சாப்பிட்டு பார்த்து போட்டு சொல்கிறேன்.
ஏ இப்போ முன்னுக்கு தெரிகிறது வந்து ஜெர்மனில் Köln என்று இருக்கிற இடத்தின் மெயின் ரயில்வே ஸ்டேஷன். பாருங்க எவ்வளோ பெரிய இடங்கள் இதுக்கு முன்னுக்கு இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் அந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இப்படி இறங்கி இன்னொரு பிரிட்ஜை பார்க்குறதுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். இது முன்னுக்கு இருக்கிறது வந்து இபிஸ் ஹோட்டல். இது நல்ல மலிவான ஹோட்டல். இபிஸில் நான் முந்தி இருக்கா இருந்து தங்கி இருந்திருக்கிறேன். இபிஸ் ஹோட்டல் நாங்கள் இப்போ இங்கே இல்லை, ஆனால் இபிஸ் ஹோட்டல்லையும் தங்கி கொள்ளலாம் நீங்கள் வந்தீங்கடா. இது பான ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளுக்கு போகிற வழி. இதுக்கு முன்னுக்கு இருக்கிறது வந்து இந்த சர்ச்சின் முழு பருமனையும் இதுலேயும் இதான் முன்பாதியாக தெரியுதடா. என்ன
ஒரு ரெனோவேஷன் பண்றபடியே அதை பூட்டி வச்சுக்கிறாங்க.
ஏன் இப்போ இது வந்து திருத்து வேலை நடக்கிறதால இது பூட்டி வச்சுக்கிறாங்க. ஆனால் இதுவும் ஒரு பாதை தான், இதால் ஏறி போகலாம்.
Thank you for watching my video.